ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட்ராமா வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆண் தேவதையின் கடைசி பணி அந்த சீரிஸோட பார்ட் த்ரீ எபிசோட் தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன்னும் பார்ட் டூவும் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்தாங்க. இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக கதைக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் எதோட முடிச்சிருப்பேன்னா, ஹீரோனிக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். ஹீரோ வந்து அதை பார்த்துருப்பாரு. பட் ஆனால் வந்து அது வந்து அவரோட வேலை கிடையாது. அவங்க என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். அப்படி வந்து வேறு எதுனா மாற்றி செஞ்சுட்டாங்கன்னா அது வந்து சிவியர் பனிஷ்மெண்ட் இருக்கும். அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி ஷார்ப்பாக பன்னெண்டு மணிக்கு சர்ச்சுக்கு போகணும். Because ஏன்னா அவர் ஏஞ்சல்லேருந்து ஏஞ்சல் காடாக மாற போகிறாங்க, அதுக்கு போகணும். பட் ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி எந்த ஒரு கோளாறுத்தனமான வேலைகளும் பார்த்துடக்கூடாது. அப்படி எதுனா பார்த்துட்டாங்கனாக்கா அவர் வந்து காத்தோட காற்றா மறைஞ்சிருவாங்க. அது அதனால ஹீரோவும் தயங்கிக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தாக்கா ஹீரோயின் வந்து முழிச்சுக்கிறாங்க. முழிச்சிட்டு இது மாதிரி எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து காப்பாற்றலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தாக்கா பிரிட்ஜு கார்னரில் தான் வண்டி நின்றுட்டு இருக்கும். இப்போ அந்த கார்னரும் உடஞ்சி இப்போ வண்டி வந்து கீழே விழுறதுக்காக போகுது. அப்போ வந்து ஹீரோ வந்து அவரோட மேஜிக் பவர் மூலமாக ஃப்ரீஸ் பண்ணி திருப்பி கார் எடுத்துட்டு வந்து பிரிட்ஜு மேலே சேஃபாக லேண்ட் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டதுக்கு அப்புறமா தான் ஞாபகம் வரும், இது மாதிரி அவங்க சொல்லாத வேலைகள் நம்ம செஞ்சிருக்கோமே, இதனால நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கை வச்சுட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் இங்கேருந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சர்ச்சுக்கு போயிடுவாங்க. போய் பார்த்தாக்கா கதவு மூடி இருக்கும், சர்ச்சோட வாசல் கதவு மூடி இருக்கும். இந்த மாதிரி வந்து தட்டி பாப்பாரு கத்தி பாப்பாரு தரங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் யாரும் திறக்க மாட்டாங்க. பின்னாடி பார்த்தா தான் தெரியும் ஃபாதரே அங்கே தான் நின்றுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நீ இது மாதிரி லேட்டாக வந்திருக்க, அது மட்டும் கிடையாது, ஒரு உயிரை காப்பாற்றிட்டு வந்திருக்க, ஒரு உயிர் போகணுன்னா போய் தான் ஆகணும், அது வந்து உன்னால் நிறுத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் சொல்லுவாங்க. சாரி நான் தெரியாத பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லுவாங்க. நீ தெரியாத பண்ணாலும் உனக்கு பனிஷ்மெண்ட் கிடச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சோட வாசல் கதவை திறந்து அவங்க உள்ளே போவாங்க. போய் வந்து ஒரு புக்கு மாதிரி எடுத்து அதை எடுத்து படிப்பாங்க. படித்து முடிச்சுட்டு ஒரு சொடக்கு தான் போடுவாங்க. யாருன்னா ஃபாதரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் காத்தோட காத்தா மறைஞ்சிருவாங்க. அப்புறமா தான் தெரியுது ஹீரோ தான் இதை நினச்சி பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஐ மீன் வந்து அவங்க நடந்தது எல்லாமே உண்மை, சர்ச்சுக்குள்ளே போனது உண்மை. பட் அவங்க வந்து ஹீரோ மட்டும் காத்தோட காத்தா மாதிரி இல்லை. ஏன்னா வந்து ஹீரோ வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலாக இது ஒரு வார்னிங் மாதிரி தராங்க. அதாவது எப்படின்னாக்கா நூறு நாளைக்குள்ளே வந்து அவங்க ஒரு பொண்ணை லவ் பண்ண வைக்கணும். அப்படி லவ் பண்ண வைக்கலினாக்கா ஹீரோ திருப்பி காத்தோட காத்தா தான் மறைஞ்சு போகணும். அதுவும் அவங்க சொல்கிற ஒரு பொண்ணை தான் லவ் பண்ண வைக்கணும், அது வேறு யாருமே கிடையாது, ஹீரோயின் தான். இதை கேட்டு ஹீரோ வந்து அவ்வளோதான் நான் சப்ப மேட்ரு நான் லவ் பண்ண வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சை விட்டு ஃபாஸ்ட்டாக போகிறாரு. அங்கேருந்து சீன் கட் பண்ணி ஹீரோயின் கிட்ட காமிச்சா ஒருத்தர் காரில் வந்துட்டு இருக்காங்களா. இவங்க பேர் சிக்காக்கோ, நம்ம வந்து கோன்னு சொல்லி கூப்பிடலாம். அவங்க வந்து கார் ஆக்சிடென்ட்டாக இருக்கிறத பார்த்தோன்னே ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி நேரத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட வராங்க. அவங்க வந்து பார்க்கும்போது இது ஹீரோயின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்போ தான் தெரியுது. பார்த்த உடனே இது மாதிரி வந்து அவர் ஒரு நிமிஷம் பார்த்துட்ருக்காரு. பார்க்கும்போது தான் ஹீரோயின் வந்து யாருன்னா இங்கே இருக்கீங்களா, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் ரொம்ப சேஃபாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸும் வந்துடுது. வந்ததுக்கப்புறம் பாய் செக்ரட்டரி ஹீரோயின் ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே பார்த்தாக்கா பாய் செக்ரட்டரி இறந்துட்டாங்க போல். அப்புறம் வந்து அவர் சா அவங்க சாவறதுக்கு முன்னாடி எழுதி வச்சிருப்பாங்க போல, இது மாதிரி நான் என்னைக்காச்சும் நடுவில் செத்துட்டேனாக்கா என்னோட ஐ வந்து ஹீரோயினுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதி வச்சிருப்பார் போல இருக்குது. அதே மாதிரி இப்போ ஹீரோயினுக்கும் ஐ கிடச்சிருச்சு. ஐலாம் கிடச்சதுக்கப்புறம் இப்போ கண்ணு கட்ட அவுத்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் இது மாதிரி வந்து பாய் செக்ரட்டரி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. கீழே ஃபியூனரல் நடக்கிற இடத்துக்கு போகிறதுக்காக ஹீரோயின் வந்து கீழே இறங்கி வருவாங்க லிஃப்ட் மூலியமாக. அப்போ பார்த்தாக்கா ஹீரோ வந்து ஃபைவ் not டூக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. இன்ன வரைக்கும் தெரியாது போல இருக்கு ஹீரோக்கு ஹீரோயினை தான் லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் என்ன நினச்சிருக்காருன்னா ஃபைவ் not டூவில் இருக்கிற ஒரு பொண்ணை தான் நம்ம லவ் பண்ண வைக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு லிஃப்ட் வெளியே ஏறதுக்காக போறாரு. கரெக்டாக ஹீரோனும் வெளில வராங்க. அப்போ பார்த்தா ஹீரோ உள்ளே போகிறாங்க. இந்த பொண்ணை பார்த்தா நம்மளுக்கே ஹார்ட் பீட் ஃபாஸ்ட்டாக அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினச்சிட்டு இருக்காரு. ஹீரோயினி வந்து ஹீரோ அங்கே நிற்கிறதே தெரியாத மாதிரி அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா ஃபியூனரல் நடக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. அங்கே பார்த்தா எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க ஃபியூனரில். ஸோ இவங்க வந்து உள்ளே போகிறாங்க. போனோடனே பார்த்தாக்கா இவங்க பாட்டுன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஏன் சிரிக்கிறாங்கனாக்கா இவங்க அழுகையை மறைக்கிறதுக்காக சிரிக்கிறாங்க. ஆனால் சுற்றி இருக்கவங்க என்ன இந்த பொண்ணு இப்படி சிரிக்குது அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் வந்து இதை ஹீரோயின் வந்து காதில் போட்டுக்க மாட்டாங்க. ஹீரோவும் மேலே போய் பார்த்துட்டு இல்லை அவங்க பேர் வந்து யான்சோ, அவங்க வந்து கீழே ஃபியூனரல் நடக்கிற இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஹீரோ ஃபியூனரல் நடக்கிற இடத்துக்கு வந்து பார்ப்பாங்க. பார்த்தா ஹீரோயின் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு அவர் பயந்து என்ன இந்த பொண்ணு இப்படி சிரிக்குதா, அவங்க வந்து இவளுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, இதுக்கப்புறம் இந்த பொண்ணோட சாவகாசமே வேணாண்டா அப்படின்ற மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் விட்டு ஓடிடுவாரு. ஹீரோயினி வீட்டுக்கு போகிறதுக்காக ஹாஸ்பிட்டலை விட்டு வெளில வருவாங்க. கடைசியில் பார்த்தா எதிர்த்தாப்புல தான் கோ வருவார். அவர் எப்படி வருவார்னா காரில் வர்றதுனால ஹீரோயினை பார்க்க மாட்டார். ஹீரோயினுக்கு கோ யாருன்றது தெரியாதனால அவங்களும் கண்டுக்காமல் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் டாக்ஸி பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. கடைசியில் பார்த்தா கோ பார்த்தாக்கா ஹீரோயினை தேடிட்டு இருப்பாரு. தேடிக்கிட்டு அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்பாரு. பட் ஆனால் அவங்க யாரும் தெரியாதுன்னு சொன்னதுனால பேஷண்ட் இந்த மாதிரி தான் பார்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பங்குக்கு நாலு திட்ட போட்டு விட்டு அவரும் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவாரு. ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயினி அவங்க ஃபேமிலிக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே பாய் செக்ரட்டரி வந்து செக்ரட்டரியாக வேலை செஞ்சிருப்பார் போல இருக்கு. அப்போ சின்ன வயசுல எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் ஹீரோயின் எடுத்து போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து சீன் கட் பண்ணி ஹீரோ காமிச்சாக்கா ஹீரோ வந்து சர்ச் வாசல் முன்னாடி நின்றுட்டு இருக்காரு. அவர் நின்றுட்டு இதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட நான் போகவே மாட்டேன், அந்த பொண்ணு கூட என்னால் குப்பை கொட்டவே முடியாது, ஏன்னா வந்து அவர் எவ்வளோ நல்லவர், அவர் வந்து ஹீரோனுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அவரோட ஃபியூனருக்கு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கா, அதோ இப்படி சிரிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிரிச்சு காமிச்சிட்டு இருப்பாரு. ஹீரோயினி அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே தூங்கிடுவாங்க. தூங்கிட்ட உடனே பார்த்தாக்கா லேடி செக்ரட்டரி காலைல வருவாங்க. வரும்போது அந்த வீடியோலாம் ஓடிட்டு இருக்கும். அதை பார்த்து அவங்களுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணிட்டு இது மாதிரி வந்து இந்தாங்க மேம் உங்கள் கண்ணுக்கு வந்து இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ஸோ மருந்து போட வேண்டிய நேரம் இந்தாங்க மருந்து போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு லேடி செக்ரட்டரி கொடுப்பாங்க. ஆனால் வந்து ஹீரோயினி வாங்க மாட்டாங்க. அப்போ தான் லேடி செக்ரட்டரி சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து அது உங்களோட கண்ணு கிடையாது, அது வந்து பாய் செக்ரட்டரியோட கண்ணு, அவர் வந்து உங்களுக்காக விட்டுட்டு போயிருக்காரு, அதை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினி அந்த மருந்தை வாங்கி போட்டுப்பாங்க. இப்போ அங்கேருந்து சீன் கட் பண்ணி ஹீரோ காமிச்சாங்க. ஹீரோ அந்த சர்ச் வாசல் முன்னாடி படுத்துறாரு போல இருக்கு. பார்த்தா ஏத்தாப்புல பார்த்தா போலீஸ்காரங்க தான் எழுப்புவாங்க. பார்த்தா அவங்களோட ஃபேஸ் மாறும். யாருன்னு பார்த்தாக்கா காட் ஏஞ்சல். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லவே மறந்து போயிட்டேன். காட் ஏஞ்சலும் ஃபாதரும் ரெண்டுமே ஒரே ஆள் தான். இவங்க வந்து மக்களுக்கு வந்து ஃபாதர், ஏஞ்சலுக்குலாம் வந்து God angel. At the same time இவங்களுக்குமே மேஜிக் பவர் இருக்கும். ஹீரோ வந்து இப்போ பனிஷ்மெண்ட்ல தானே இருக்காரு. ஸோ வந்து ஹியூமன்ஸ் கண்ணுக்கு எல்லாமே தெரிவார். இந்த ரெண்டு விஷயம் தான் நான் சொல்ல மறந்தே போயிட்டேன். ஸோ அதான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏஞ்சல் காடு கிட்ட ஏஞ்சல் வந்து கதறாரு. இது மாதிரி வந்து அந்த பொண்ணு வந்து அந்த ஃபியூனரில் உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தா, எனக்கெல்லாம் வேணவே வேணாம், அவளை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது, வேண்டாம் போகவே மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல் சொல்வார். அதுக்கு வந்து காட் ஏஞ்சல் சொல்வார், போலினா எனக்கு ஒன்றுமே கிடையாது, நீ தான் வந்து காற்றுல புகையா மாறுவ, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல நான் போகிறேன் அப்படின்ற மாதிரியே வந்து ஹீரோவும் அது மாதிரி சொல்லிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு போவார். அப்போ தான் காட் ஏஞ்சல் கூப்பிட்டு எங்கே போகிற அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அதுக்கு வந்து ஹீரோ சொல்லுவாங்க, இந்த மாதிரி அந்த பொண்ணை லவ் பண்ண வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுக்கு வந்து காட் ஏஞ்சல் சொல்லுவார், செக்ரட்டரி வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, நீ அங்கே போனால் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி காட் ஏஞ்சல் சொல்லுவார். அதுக்கு வந்து ஹீரோ சொல்லுவாங்க, சரி சார் நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஹீரோவும் ஹீரோயின் வாசல் முன்னாடி தான் நின்றுட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தராக வெளில வருவாங்க. இது மாதிரி வந்து அந்த பொண்ணு இந்த ரூல்ஸ் போடுது அந்த ரூல்ஸ் போடுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டே வெளில வருவாங்க. ஹீரோக்கிட்டையும் சொல்லுவாங்க, இது மாதிரி போவே போகாத, செட்டே ஆகாது அப்படின்ற மாதிரி ஹீரோக்கிட்டையும் சொல்லுவாங்க. சரி நம்ம போய் தான் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஹீரோவும் லாஸ்ட்டாக போவார். போனால் வந்து லேடி செக்ரட்டரி யார் பாணி அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு வந்து ஹீரோ இது மாதிரி வந்து செக்ரட்டரி வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்களா, ஸோ அதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லுவார். அதுக்கு வந்து லேடி செக்ரட்டரி சொல்லுவாங்க, இல்லையே உன் ஃபார்ம் எதுவும் இங்கே இல்லையே அப்படின்னு லேடி செக்ரட்டரி சொல்லுவாங்க. இதோட இந்த தேர்ட் எபிசோட் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத பர்பிள் ஹார்ட்டை கமெண்ட்டில் போட்டு போயிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.